ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ரெண்டு கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் பத்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதும் போது இப்படியாய் சொல்லுகிறார், தன்னைத்தானே புகழுகிறவன் உத்தமன் அல்ல. நல்லா கவனிங்க தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் செய்கிற நல்ல காரியங்களை குறித்து, அது ஊழியமா இருக்கலாம், இல்ல மற்றவர்கள் செய்கிற நன்மையாயிருக்கலாம், தான தர்மமாயிருக்கலாம், எல்லாவற்றையும் நான் எல்லாவற்றையும் செய்திருக்கிறேன், எல்லா நன்மைகளையும் செய்கிறேன், நான் ரொம்ப உத்தமன், நான் எல்லாருக்கும் மேலானவன், எல்லாரிலும் நான் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவன் என்று அநேக நேரங்களிலே நாம் சொல்லிவிடுகிறோம். அதை அநேக நேரத்திலே நாம் மற்றவர்கள் எதிரிலே அதை மிகைப்படுத்தி பேசுகிறோம். ஆனால் கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல. அப்போ தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, யார் தான் உத்தமன்? கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். அல்லேலூயா. அப்ப கர்த்தரால் புகழப்பட வேண்டும். யாராவது அப்படி புகழப்பட்டிருக்காங்களா? பாருங்க, வேதத்துல யோபு என்கிற மனிதனை பார்க்கிறோம். அந்த அந்த காரியத்துல பாருங்க, அந்த யோபுவை கர்த்தரே அவர் சர்டிபிகேட் பண்றார், அவரே புகழுறார். பாருங்க, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற யோபின் மேல் கவனம் வைத்தாயோ. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு வானத்தின் பூமி உண்டாக்கின பரலோகத்தின் தேவன் ஒரு பூமியில இருக்கிற ஒரு சாதாரண மனிதனுக்கு சர்டிபிகேட் பண்ண முடியுமா? புகழ முடியுமா? அவன் தான் உத்தமன். கர்த்தரே சொல்றார் அவன் உத்தமன். அல்லேலூயா. நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, இதை போல வருகிற கடைசி நாட்களிலே இயேசு வரும்போது நம்மளெல்லாம் பார்த்து சொல்லணும், என் ரத்தத்தால கழுவப்பட்டவர்கள் எனக்காக எல்லாவற்றையும் சகித்தீர்கள் என்று அவர் புகழ்ந்தாதான் நாம் உண்மையான உத்தமர்களாய் இருக்க முடியும். நம்மை நாமே புகழ்ந்து கொள்வது, நம்மை நாமே நம்மை உயர்த்து உயர்த்துவது, அநேகர் முன்பாக மிகைப்படுத்தி காண்பிப்பது உண்மையாகவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல. இந்த உலக பார்வைக்கு வேணா அது மிகையா தெரியலாம், கர்த்தருடைய பார்வையிலே அது ஒன்றுமே இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போம்.
இனிமேல் நம்மை நாமே புகழுகிற அந்த காரியங்கள் வேண்டாம். அந்த பரலோகத்தின் தேவன் எங்களை உத்தமர் என்று அவர் சொல்ல. ஆமென். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போமா? இவ்வளவு நாள் ஒருவேளை நம்ம அப்படி செய்திருந்தா அது இன்னோ இன்னையோட விட்டுடும். நம்மை நாமே மிகைப்படுத்தி பேசுவது, நம்மை நாமே உயர்த்தி கொள்வது, இது கர்த்தருக்கும் பிரியம் இல்லை, அது கர்த்தருக்கே ஒரு பிடிக்காத காரியம். இப்ப நிச்சயமாகவே இன்றையிலிருந்து ஒரு தீர்மானம் எடுப்போம். நான் புகழ மாட்டேன், இனிமே நான் அப்படிப்பட்ட காரியங்களே செய்ய மாட்டேன். முற்றிலுமாய் கர்த்தருக்கு முன்பாக நான் என்னை தாழ்மைப்படுத்துகிறேன். கர்த்தர் என்னை புகழட்டும். அப்பதான் நான் உண்மையான, அவர் சொன்னாதான் அது சரியா இருக்கும். ஏன்னா அவர் பொய் சொல்ல மாட்டார். அவர் சொன்னா அது சரியா இருக்கும். ஆமென் சொல்லுவோமே. அவர் நீதியும் சத்தியமும் உள்ள தேவன். அப்ப சத்தியமுள்ள காரியத்தை தான் நமக்கு எடுத்துரைப்பார். எனக்கு ஒரு தீர்மானம் எடுப்போமா? நிச்சயமாகவே கர்த்தரால் நான் புகழப்பட வேண்டும். ஆமென். ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல, தன்னைத்தானே புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவன் உத்தமன். இன்றைக்கு நாங்க ஒரு தீர்மானம் எடுக்கிற ஆண்டவரே, இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் எங்களை நாங்களே புகழ்ந்து கொள்வது அது கர்த்தருக்கு பிரியம் கிடையாது. கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமனான். இந்த காரியத்திற்கு நாங்கள் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களை ஒப்பு கொடுக்க கர்த்தர் உதவி செய்யும். தங்களை தாங்களே மிகைப்படுத்தி பேசுகிற அந்த காரியங்களை இயேசுவின் நாமத்தினாலே விட்டொழிக்க கர்த்தர் உதவி செய்யும். ஏசப்பா, கர்த்தர் நீங்க வரும்போது எங்களை பார்த்து சொல்ற, நீங்க உத்தமர் என்று நீங்க சொல்லுகிற அந்த சத்தியமுள்ள காரியத்தை நாங்கள் கேட்க வாஞ்சையாய். இன்னைக்கு பிள்ளைகள் இருக்கிற தீர்மானங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க, கனப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. மேலான நன்மைகள் கிருபைகள் தொடர செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க எடுத்திருக்கிற அந்த தீர்மானத்தை, ஜெபத்தை பரலோகத்தின் தேவன் கேட்டிருக்கிறார். இன்று முதல் நம்மை நாமே புகழுகிறவர்களாய் அல்ல, கர்த்தரால் மாத்திரமே புகழப்படுகிறவர்களாய் காணப்படுவோம். அவருக்காக காத்திருப்போம், தொடர்ந்து பலப்படுவோம். இயேசுக்காக தொடர்ந்து காரியங்களை நடப்போம். God bless you. Amen.